அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, நான் ஒரு இடத்துல போர் போட போகிறேன். ஒரு விவசாய நிலத்திலேயோ அல்லது ஒரு வீடு கட்ட போகிற நிலத்திலேயோ போர் போட போகிறேன். அந்த இடத்துல தண்ணீர் உறுதியாக கிடைக்குமா, தண்ணீர் இருக்கா அப்படிங்கிறத முன்கூட்டியே எப்படி தெரிஞ்சுக்கலாம் பிரசன்னத்தின் மூலயமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எதனால் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நிறைய இடங்கள்ல சில ஏரியாக்களில் எவ்வளோ ஆழமாக போர் போட்டுமே தண்ணீர் இருக்காமல் போயிருக்கு. ஆயிரம் அடி, ஆயிரத்தி இரநூறு அடி, ஆயிரத்தி முந்நூறு அடி வரைக்கும் போட்டு கூட தண்ணீர் இல்லாமல் போயிருக்கு. அல்லது ரொம்ப ரொம்ப சொற்பமான தண்ணீர் வந்திருக்கு, போட்டும் பயனில்லாத மாதிரி இருக்க போகுது அப்படின்னு அப்படிங்கிற நிலைமையும் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட நிலைமை இருக்கும்போது நம்ம போர் போடும்போது தண்ணி வருமா வராதா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கிறது ஒரு நமக்கு ஒரு நேர விரயத்தை, செலவை, ஒரு எனர்ஜி வேஸ்ட்டை, இல்லை தேவையில்லாத ஒரு பண செலவுகளை குறைக்கிறதுக்கான ஒரு வழிமுறையாக இருக்கும். ஸோ அதனால தான் முன்கூட்டியே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ அதை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உதயத்தில், அதாவது கேள்வி லக்னத்தில் சந்திரன் அல்லது சுக்கிரன் சம்மந்தப்பட்டது அப்படின்னா உறுதியாக தண்ணி உண்டு அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி நீர் வீடுகளான கடகம், விருச்சகம், மீனம் சம்மந்தப்பட்டது கேள்வி லக்னமாக வந்துச்சு, உதயமாக வந்துச்சு அப்படின்னா அப்பவுமே நம்ம போட போகிற போரில் கண்டிப்பாக தண்ணி வரப்போகுது அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே மாதிரி மேசம், கன்னி, துலாம் இது உதயமாக வந்தாலுமே நிச்சயமாக தண்ணி உண்டு அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக சொல்லிட முடியும். அதே மாதிரி கொஞ்சம் கடகம் அப்படிங்கிறது ஓரளவு தண்ணி இருக்கும், மழை பெஞ்சா மறுபடியும் தண்ணி கூடும், அப்புறம் வெயில் காலத்தில் குறைஞ்சிரும். ஆனால் விருச்சகத்தில் வர்ற தண்ணி வந்து ரொம்ப கொஞ்சம் கலங்கலாக, கொஞ்சம் சாக்கடை மாதிரி, கழிவு தண்ணி மாதிரி, சப்பு தண்ணி மாதிரி, இல்லைன்னா ஒரு அலர் தண்ணி மாதிரி பாதிக்கப்பட்ட அமைப்பில் தண்ணி வரும். ஆனால் அது கொஞ்சம் சரியில்லாத வரும். மீனம்னா ஓரளவு நிறைய தண்ணியே, நல்ல தண்ணியே இருக்கும். மேசம், கன்னி, துலாம்லாம் ஓரளவு நல்ல தண்ணியே வரும். இதுவே ராகு கேது சம்மந்தப்பட்டிருக்குன்னா உப்பு தண்ணி வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். சனி செவ்வாய் அல்லது சனி சூரியன் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கலங்கலான தண்ணிகள் வர்றதுக்கும் வாய்ப்பு அதிகம். ஸோ இப்படி தண்ணி வருமா வராதா, எந்த மாதிரி தண்ணி இருக்கும் அப்படிங்கிறதையுமே போர் போ பிரசன்னத்தின் மூலயமா நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ உங்களுக்கு தேவைப்படுறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.